Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Mahindra five nine five Sarpanch turbo வண்டி வந்து இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு owner, power steering, oil brake, ஐம்பது ஹெச்பி சிங்கிள் கிளச் வண்டி. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு, ஊக்கு, பம்பர் எல்லாமே இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ஒன்பது கலப்பை ஸ்ப்ரிங் கலப்பையோட சேர்த்து தான் இந்த வண்டி சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. Back tyre rebolt, front tyre original tyre தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வண்டியை நேரில் பார்க்கல, நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த வண்டியை நீங்கள் நேரில் பார்த்தாலுமே எல்லாம் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டிராக்டரோட ஹவர்ஸ் கூட பாருங்கள் காட்டியிருக்காங்க. பழைய வண்டியில் காட்ட மாட்டாங்க, இந்த வண்டியில் பாருங்கள் காட்டியிருக்காங்க. மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மணி நேரம் மட்டும்தான் ஓடி இருக்குது. நேரில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். இந்த ஃபைவ் நைன் ஃபைவ் டர்போ வண்டியோட ரேட்டு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ பிக்சல் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, நான் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போங்க, முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிட்டு வாங்க. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் போய் நீங்கள் பார்க்கலாம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி Mahindra five nine five turbo Sarpanch ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு owner, power steering, oil brake, ஐம்பது H P single clutch, extra fitting top, hook, bumper எல்லாமே இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒன்பது கலப்பை ஸ்ப்ரிங் கலப்பையோட சேர்த்து இந்த வண்டியோட ரேட்டு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மணி நேரம் தான் ஓடி இருக்குது. ஆர்சி எல்லாமே கையில் வச்சிருக்குன்னு வச்சிருக்காங்க. Engine, crown, gear box good கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அமௌண்ட் கட்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. Mahindra five nine five Sarpanch turbo வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.